சுயம்பூற்றுநாதருக்கு அந்த அடிவார கோவிலுக்கு மேலே ஏறி வந்து சுயம்பூற்றை காமிச்சிருப்பேன். அதுக்கு மேலே ஏறி வந்து நம்ம இருக்கிற இடம் வந்து அகத்தியர் குகை. கிட்டத்தட்ட ஒரு 4000 அடி உயரத்தில் இந்த மலை இருக்குது. நம்ம அகஸ்தியர் வந்து அகத்தியரை சொல்லுவார், இப்படி உலகம் வந்து சமநிலை இழந்துருச்சு, வடக்கு தெற்கு தூக்கிருச்சு ஒரு பக்கெட்டு, நீ வந்து தெற்க போயிட்டு உலகத்தை சமநிலைப்படுத்து அப்படின்னு. அவர் வந்து ஒவ்வொரு மலையாக நம்ம இதுவரை எல்லா வீடியோலுமே அகத்தியரை காமிக்காத மலையே இருக்காது. இப்போ நம்ம வெள்ளிமலையில் வந்து அகத்தியரும் அவரோட மனைவியும் இருப்பாங்க வெள்ளிமலையில். அந்த சிவனுக்கு பக்கத்திலே இருப்பாங்க வெள்ளிமலையில். அது மாதிரி அது வந்து சிறுமலை திண்டுக்கல்ல இருக்குது. அந்த வழியாக தான் அவர் நடந்து வந்திருக்காரு. வரும்போது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மலைகள்லையும் உட்காந்து தியானம் பண்ணியிருக்காரு. அவருக்குன்னு தனித்தனியான குகைகள் எல்லா மலைகள்லையுமே இருக்குது, வெள்ளையங்கிரி உட்பட. அந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள்லேயே நடந்து வந்து இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து சுயம்பூற்றுநாதர். இதுக்கு பக்கத்தில் தான் வந்து நம்ம அத்திரிமலை இருக்குது. அதுக்கு மேலே தான் நம்ம பொதிகை மலை இருக்குது. இதெல்லாம் அவர் உலாவிய பகுதி.